Hi, welcome to Pavi designers. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோடு தாங்க நான் வந்திருக்கேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் ஒரு பார்க்காத ஒரு டாபிக் என்ன அப்படின்னா Aari Work tracing. Beginners-க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஆரி ஒர்க்கில் எல்லா ஸ்டெப்ஸுமே இம்பார்ட்டண்ட்டுங்க. அந்த இம்பார்ட்டண்ட்டில் இந்த ட்ரேசிங் அப்படிங்கிறதும் மெயின் ரோல் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஆரி ஒர்க் ட்ரேசிங்கை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் நம்மக்கிட்ட டிஃபால்ட்டாக இருக்க ஒரு டிசைன் கொடுத்து நம்மளை போட சொன்னாலும் அதுக்கும் ட்ரேசிங் தேவைப்படும். அப்படி இல்லை கஸ்டமைஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா சாரியில் இருக்கிறத நம்ம ப்ளவுஸில் கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கும்போதும் அதுக்கும் நம்ம ட்ரேஸ் பண்ணுவோம். அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில பிகினர்ஸ்க்கு நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் வீடியோ வந்து ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த 15 மினிட்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் யூஸ்ஃபுல்லாக நிறையா விஷயங்களை கற்றுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Thank you. First வந்து நம்ம எப்படி ஃப்ரேமில் கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி போட் நெக் தாங்க இந்த ப்ளவுஸ்க்கு வந்து வச்சுருக்கேன். இந்த போட் நெக் வந்து ஃபஸ்ட்டே நான் ட்ரா பண்ணிட்டேன். ப்ளவுஸ் மார்க்கிங் என்னோடய ஸ்டைலில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ கீழே ப்ளவுஸ் மார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து ப்ளவுஸ் மார்க்கிங் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 2 ஃப்ரேம் இருக்குங்க. அதில் இன்னர் ஃப்ரேமில் வந்துட்டு துணி இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து கிளாத் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஃப்ரேமில் கிளாத் போடுறதுக்கு பேசிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கையில் வச்சு போடாமல் கீழே வச்சு போடணும். கீழே வச்சு போடும்போது தான் உங்களுக்கு நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூவை நீங்கள் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடக்கூடாது. ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த கிளாத் வேறு சுற்றி இருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப டைட்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஸ்க்ரூவை கழட்டக்கூடாது. ஃபுல்லாக ஸ்க்ரூவை இந்த மாதிரி எட்ஜில் கொண்டு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு நம்மளோட அந்த ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க இன்னர் ரிங் வைக்கணும், நெக்ஸ்ட்டு கிளாத் வைக்கணும், அதுக்கு மேலே இந்த ரிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாஃப் டைட் மட்டும்தான் பண்ணணும். ஹாஃப் டைட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கிளாத் எல்லா சைடும் ஈவனாக இழுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் ஃபுல் டைட் வைக்கணும். இந்த நீங்கள் கிளாத்து வைக்கிறதுலேயுமே கூட கரெக்டாக சென்டர் பாயிண்ட் பார்த்து அந்த கிளாத்தில் வைங்க. அப்போ தான் வந்து புட்டாஸ்லாம் நம்மளுக்கு போடும்போது ஈஸியாக இருக்கும். இந்த சைடு நம்ம 4 போடுறோன்னா அந்த சைடும் கரெக்டாக 4 போடலாம். அந்த மாதிரி எடுத்த உடனே நீங்கள் ஃபுல் டைட் வைக்கக்கூடாது. வச்சிங்க அப்படின்னா துணி வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் ஹாஃப் டைட் வச்சுட்டு இந்த மாதிரி இப்போ நான் பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி எல்லா சைட்லேயும் ஈவனாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும். மேலே பண்ணுறீங்கன்னா கீழேயும் பண்ணணும், லெஃப்டில் பண்ணுறீங்கன்னா ரைட்லேயும் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லா சைடும் ஈவனாக வரும், போடுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸ் வந்து நீங்கள் ஒரு சிலர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா கிளாத்தை வந்து டைட்டாக பண்ண மாட்டேங்கிறீங்க. கிளாத் டைட்டாக பண்ணாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா டிசைன் போடும்போது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஃப்ரேம்லேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது டிசைன்ஸ் எல்லாமே அப்படியே எல்லாம் ஒன்றோட ஒன்று சுருங்கின மாதிரி ஒட்டுன மாதிரி ஆகிடும். ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங்காகவே இருக்காது. அதனால் ஆரி ஒர்க்கை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ப்ராப்பராக ப்ளவுஸ் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாத்தை ப்ராப்பராக வந்து ஃப்ரேமில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் காட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதே அளவுக்கு டைட் இருக்கும். இப்போ நான் வந்து ஹேண்ட் வச்சு அழுத்தி பார்க்குறேன் பாருங்களேன், இந்த அளவுக்கு தான் உள்ளே போகணும். ரொம்ப கை குத்துனோடனே உள்ளே போகக்கூடாது. இவ்வளோ ஸ்டிஃப்னஸ் இருந்தால் தான் நம்ம அதுவும் நீங்கள் பிகினராக இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து தான் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. அப்போ அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க கிளாத்து வந்து கொஞ்சம் உள்ளே போகும். அதனால் இவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு டைட் வேணும். டைட் வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதில் வந்துட்டு நான் போட் நெக் தான் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சாரியில் ஒரு ஃப்ளார் இருந்தது. அந்த ஃப்ளாரையே தான் நான் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே போட்டிருந்தேன். ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டேங்க. பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு நார்மலான பென்சில் வச்சு அப்படியே சாரீ மேலேயே அந்த பட்டர் ஷீட் வச்சனாலே எனக்கு அந்த ஃப்ளார் தெரிஞ்சிச்சு. அதனால் அப்படியே நான் கையிலேயே வரைஞ்சிக்கிட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா மொபைல் ட்ரேசிங்கும் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு மொபைல் ட்ரேசிங் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு புரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வீடியோ போய் சேருது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் மொபைல் ட்ரேசிங் வேணும் அப்படின்னாலும். இதை வந்துட்டு நான் அப்படியே புடவை மேலே அப்படியே வச்சு அப்படியே ட்ரா பண்ணிக்கிட்டேன். இந்த பேப்பர் பேர் வந்து பட்டர் ஷீட், கீழே யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து கார்பன் ஷீட்டுங்க. இந்த பென்சில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த பென்சில் பேர் வந்து கிளாஸ் மார்க்கிங் பென்சில். நான் வந்து இதை வந்து நம்ம புட்டாஸ் மாதிரி அங்கங்கே தாங்க நம்ம வைக்க போகிறோம். இப்போ நான் சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட்டில் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கிறேங்க. பொதுவாகவே இந்த மாதிரி கிளாஸ் மார்க்கிங் பென்சில் யூஸ் பண்ணி இந்த கார்பன் ஷீட் யூஸ் பண்ணி பண்ணும்போது நீங்கள் டார்க்கான ஃபேப்ரிக் எடுக்கிறீங்க, பிங்க்கு மெரூன் அப்படின்ற மாதிரி ஃபேப்ரிக்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒயிட்டில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டார்க்காக நல்லா அச்சு விழுவுங்க. இந்த மாதிரி ரொம்ப லைட்டாக சட்டிலான கலர்ஸ்லலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப மைல்டாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி கிளிட்டரியாக இருக்குங்க. ஒரு சைடு வச்சு பார்த்தா நல்லா டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே பக்கத்தில் போய் பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு எஃபெக்டில் தாங்க இருக்கும். பட் நம்ம பண்ணுறதுக்கு ஓகேவாக தான் இருக்கும். உங்களுக்கு அப்படி ரொம்ப சுத்தமாக தெரியல அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலேயும் இந்த பென்சிலை வச்சே ஒரு டார்க் மட்டும் ஒரு லைன் மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுனால இதுக்கு மேலேயே அப்படி எனக்கு வந்து ரொம்ப லைட்டாக தாங்க இருந்துச்சு. ஆனால் போடுற அளவுக்கு தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ லைட்டாக இருந்தாலும் உங்களுக்கு கண்ணு தெரியும். நான் வீடியோ பர்பஸ்ன்றதுனால நான் இதுக்கு மேலேயும் கிளாஸ் மார்க்கிங் பென்சில் வச்சு இன்னொரு டைம் ட்ரேஸ் பண்ணிக்கிட்டேங்க. ட்ரேஸ் பண்ணதுனால எனக்கு போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இது வந்து நார்மலாக இது வந்து எந்த ஒரு ஆப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம நார்மலாக சாரியில் அப்படியே வச்சு அப்படியே நம்ம இந்த ஃப்ளாரை வந்து பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நான் வந்து பென்சில் வச்சு இந்த மாதிரி டார்க்காக பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஃப்ளார்ஸ் இருந்துச்சு. இதில் வந்து நான் இந்த டிசைனுக்கு நான் ரொம்ப அதிகமாகலாம் மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணலைங்க. கட் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சில்வர் சரி யூஸ் பண்ணியிருந்தேங்க. இவ்வளோ தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் சில்வர் கட் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். சில்வர் கட் பீட்ஸில் பிகினர்ஸ் வந்து நீங்கள் பிகினராக இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க இந்த கட் பீட்ஸ் எல்லாம் அப்படின்னா டார்க்காக இருக்கும் பாருங்கள், நல்லா அப்படியே கொளிச்ச மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே ஒரு லேயரே ஒட்டி இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி கட் பீட்ஸ் நீங்கள் வாங்காதீங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கட் பீட்ஸ் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் ஃபேட் ஆயிரும். ஒரு கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு வந்து ஃபேட் ஆயிரும் அவங்க ஒரு டைம் யூஸ் பண்ணாலே. அதுவே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள், கிளாஸ் மாதிரி இருக்குல்ல, இந்த கட் பீட்ஸ் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் கலர் போகாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த ரொம்ப டார்க்காக இருக்கிறது வந்து வாங்காதீங்க. அதே மாதிரி கோல்ட்லேயும் அப்படி தான். நீங்கள் வந்து டல் கோல்டு பீட்ஸ் வாங்குங்க. ரொம்ப ஓவர் டார்க்காக இருக்க பீட்ஸ் வாங்காதீங்க, அது வந்து டக்குன்னு கலர் போயிடும். நீங்கள் வந்து பிகினராக இருக்கும்போது எது வாங்குறது என்ன ஏதுன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டில் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு 3 days 4 days work பண்ணி அந்த ஒர்க்கு போட்டிருப்போம். ஆனால் பீட்ஸ் வந்து பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னா அதில் ஒரு வேல்யூவே இல்லாமல் போயிடுங்க. அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். இந்த நம்ம ஷேப் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஷேப்லேயே அப்படியே ஒரு ஒரு பீட்ஸாக வந்து நம்ம ஆட் பண்ணிட்டு போகலாம். சுகர் பீட் அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம ஆட் பண்ணிடலாம். அதுவே வந்து இந்த மாதிரி கட் பீட் அப்படின்னும் போது இந்த மாதிரி குட்டி குட்டி டீட்டெயிலிங் இருக்கிற டிசைன்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் பார்த்து பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா இந்த மாதிரி கர்வ் வருதுல்ல, ஒரு ஒரு வளைவு வர இடத்துலையும் நம்ம வச்சு கரெக்டாக அந்த அளவுக்கு நம்மளுக்கு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு கொஞ்சம் லைட்டாக லூஸாக போட்டுட்டு அந்த கர்வ் பக்கமாக கொண்டு வந்துட்டு நம்ம எந்த சைடுக்கு வரோமோ அந்த சைடுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி ஒரு லாக் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வருங்க. நீங்கள் வந்து நார்மலாக பீட்ஸில் போடும்போது நம்ம அதே தான் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ரைட்டில் போகிறோம் அப்படின்னா லெஃப்டில் திருப்பி ஒரு சும்மா குட்டியாக ஒரு செயின் இல்லைன்னா லாக் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் வருவோம். இதுக்கும் வந்து நீங்கள் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். பட் அதை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மைன்யூட்டாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் பண்ணி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சிலர் வந்து இப்போல்லாம் அவங்கவுங்களோட ஓன் யூஸ்க்காகவே நீங்கள் கற்றுக்குறீங்க. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு நானே போடணும், சார்ஜஸ்லாம் அதிகமாக இருக்குது, அதனால் நானே பண்ணிக்கணும் அப்படின்றவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. யூடியூப் பார்த்து கற்றுக்குறீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் லேர்ன் பண்ணிக்கிறீங்க. உங்களில் யாருக்காவது பார்த்துட்டு இருந்து எனக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறேங்க.
நான் என்னோடய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க், ப்ரூச்சஸ், அதுக்கப்புறம் ஹேண்ட் எம்ப்ராய்டரி, இந்த மாதிரி கிராஃப்ட், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கண்டென்ட்ஸ் தாங்க நான் ஆட் பண்ணிகிட்டே இருப்பேன் அதிகமாக. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. அதாவது எப்படி உங்களோட நான் சப்போர்ட் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ண, அதாவது வீடியோ ஓகே அப்படின்னாலும் ஓகே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இல்லை நெக்ஸ்ட் என்ன வேணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும்போது தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம எந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவே வருதுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குற நீங்கள் ஒரு சின்னதாக உங்களோட ஒரு சப்போர்ட்டை எனக்காக கொடுத்தீங்க அப்படின்னா நான் அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறேங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணுறோம், இந்த கர்வ் பார்த்தீங்களா, இந்த ஷேப் தான் நான் சொன்னேன். இந்த இடத்துல வந்தப்புறம் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து போடணுங்க. நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ரொம்ப பொறுமையாக போட்டு காமிச்சிட்ருக்கேங்க. நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து நைலான் த்ரெட் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப சட்டிலான கலர் அப்படின்றதுனால ஒரு மாதிரி எல்லாமே சில்வர் கலர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நைலான் த்ரெட் தாங்க நான் எடுத்திருக்கேன். நைலான் த்ரெட்டை வந்து பொறுத்தவரையிலும் எனக்கு எந்த ப்ராப்ளமுமே இது வரைக்கும் வரலங்க. கட் ஆகிறது அந்த மாதிரி எதுவும் வரல. பட் வந்து நீங்கள் நார்மலாக ஸ்விங் த்ரெட்டையும் எடுத்துக்கலாம், நைலான் த்ரெட்டையும் எடுத்துக்கலாம். நான் மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரி சில்வர் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நைலான் த்ரெட் தாங்க யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வந்து ஸ்விங் த்ரெட்டையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நார்மல் மிஷின் த்ரெட்டையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்களேன். இப்போ இந்த சைட் டேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா என்னால் அந்த வளைவில் கீழேருந்து கொண்டு வர முடியாது. அதனால் ஒரு புள்ளி மேலே தள்ளி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அடுத்த பீட் வந்து நான் ஆட் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டே வந்தீங்க. இந்த மாதிரி க்ரியேட்டிவாக ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். அதே மாதிரி நிறைய பிகினர்ஸ் கேட்குறது வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக நான் வந்து இந்த டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட மார்ஜினை கம்மி பண்ணிக்கோங்க. உங்களோட ஒர்க் வந்து அதிகமாக வெளியில் காட்டுங்க. நான் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குவாலிட்டியாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத காட்டுங்க. அதுக்கான சார்ஜஸை கம்மியாக கொடுங்க. உங்களோட ஒர்க் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு ஒன்ஸ் அப்படின்னா அவங்க வந்து இப்போ தாங்க இந்த சோஷியல் மீடியா இதெல்லாம் அப்போல்லாம் இப்போ வரைக்குமே அந்த கல்ச்சர் இருக்குது. ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு போகிறாங்க, நல்லாயிருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம் ஒரு கஸ்டமர் அப்படின்னாலே அவங்க கண்டிப்பாக அவங்களோட சர்க்கிள் எல்லாத்தையும் நம்மளை வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. இவங்கக்கிட்ட போனேன், இந்தந்த மாதிரி பர்சன் கிட்ட போனேன், நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க, எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த பர்சனும் உங்களை தேடி வருவாங்க. அப்படி வந்து நீங்கள் நிறைய பீப்புளை கெயின் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட் இருக்கோ எல்லோரும் யூஸ்வலாக எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்களோ அந்த சார்ஜஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆரம்பத்துலேயே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம இழந்தோம் அப்படின்னா தான் இன்னொரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால் ஆரம்பத்தில் ப்ராஃபிட் அதிகமாக பார்க்காம கஸ்டமர்ஸை கெயின் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கஸ்டமரை கெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் என்ன ரேட் வச்சுருக்காங்களோ நீங்களும் அந்த மாதிரியே பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறையா வரும். அதே மாதிரி குவாலிட்டி மேட்டர்ஸ். நீங்கள் வந்து எவ்வளோ குவாலிட்டியாக அந்த ப்ராடக்டை பண்ணி தரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கஸ்டமர் வந்து தேடி வந்துகிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த கட் பீட்ஸ் எல்லாம் முடிச்ச வாட்டி நான் வந்து அந்த லைன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த லைன்ஸில் நார்மலாக இந்த மாதிரி சில்வர் ஜரி த்ரெட்டில் தாங்க யூஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து நம்பர் 14 நீடில் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து உட்டன் நீடில் எடுத்திருந்தேங்க. பீட்ஸ் உட்டன் நீடில் தான் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி வுட் நீடில், ஸ்டார்டிங்கில் வந்து அயன் நீடில் வந்து எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. பட் இதை ஒரு டைம் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு இந்த உட்டன் நீடில்லேருந்து சேஞ்ச் பண்ணணுங்கிற ஒரு தாட்டே வரல. எனக்கு அயன் நீடிலை விட உட்டன் நீடில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்களும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு நீடிலில் எம்ப்ராய்டரி த்ரெட்டு வந்து நீங்கள் யூஸ் சுற்றிட்டு கம் போட்டு சுற்றிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து லைட்டாக வழுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி த்ரெட்லாம் யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வழுக்காது, நல்லாவே உங்களுக்கு ஸ்பீட் கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த ஃப்ளாரை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஃப்ளாரோட சென்டருக்குள்ளே இந்த மாதிரி கிளிப் ஸ்டோன் வந்து நான் வைக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆரி ஒர்க்கில் ஸ்டோன்ஸ் பேஸ்ட் பண்ண அந்த மாதிரி டிசைன்ஸ் கேட்டால் நம்ம பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கிறதையே பாருங்கள். ஏன்னா ஒருத்தவங்க வந்து இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் கொடுத்து நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குங்க. ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா டக்குன்னு ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாம் இதை நான் கம் வச்சு ஒட்டுறது தானே, இதுக்கே இவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம சைடில் தான் தெரியும், அதுக்கும் நம்ம சார்ஜ், அதுக்கும் நம்ம காசு கொடுத்து தான் வந்து அந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே குவாலிட்டியாக வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கிறதையே பார்த்துக்கோங்க. நிறையா கஸ்டமர்ஸை கெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ்வலாக நெக்லைனில் டிசைன்ஸ் போடாமல் இந்த மாதிரி புது புது நிறையா டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. ஒரு ட்ரஸ்ட் வந்து பில்ட் ஆகுங்க. இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.